இந்தியாவின் முதல் பெண் சாதனையாளர்களின் பட்டியல். முதல் இந்திய பெண் மருத்துவர் யார் தெரியுமா? ஆனந்தி கோபால் ஷோ ஜோஷி. விண்வெளிக்கு சென்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? கல்பனா சாவ்லா. பாரத் ரத்னாவை பெற்ற முதல் பெண் பாடகி யார் தெரியுமா? எம் எஸ் சுப்புலட்சுமி. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் சரோஜினி நாயுடு. இந்தியாவின் முதல் பெண் திருநங்கை காவல் அதிகாரி யார் தெரியுமா? கே பிரித்திகா யஷினி. இந்தியாவின் முதல் பெண் குடியரசுத் தலைவர் யார் தெரியுமா? பிரதீபா பாட்டீல். இந்தியாவின் முதல் பெண் ஐபிஎஸ் அதிகாரி யார் தெரியுமா? கிரண் பேடி. இந்தியாவின் முதல் பெண் பிரதம மந்திரி யார் தெரியுமா? இந்திரா காந்தி. அர்ஜுனா விருது பெற்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? ஸ்டெப்டி சோசா. பாரத ரத்னாவை பெற்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? இந்திரா காந்தி. நோபல் பரிசு பெற்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? மதர் தெரசா. முதல் இந்திய பெண் விமானி யார் தெரியுமா? சாரா தக்ரால். முதல் இந்திய பெண் நீதிபதி யார் தெரியுமா? அன்னா சாண்டி. ஐ ஐஎன் ஐஎன்சியின் முதல் பெண் தலைவர் யார் தெரியுமா? அன்னி பெசன்ட். ஐஎன்சியின் முதல் இந்திய பெண் தலைவர் யார் தெரியுமா? சரோஜினி நாயுடு. முதல் பிரபஞ்ச அழகி இந்திய பெண் யார் தெரியுமா? ரீட்டா பிரையா. ஆசிய விளையாட்டில் தங்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? கமல்ஜீத் சந்து. ஞானபீடம் விருதை பெற்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? அஷ்டபூர்ண தேவி. எம்டி எவரெஸ்ட் ஏறிய முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? பான்சென்ட்ரி பால். அசோக் சக்ராவை பெற்ற முதல் பெண்மணி யார் தெரியுமா? நீரா பானோட். உச்ச நீதிமன்றத்தின் முதல் பெண் நீதிபதி யார் தெரியுமா? மீரா சாஹிப் பாத்திமா பிபி. உலக அழகியான முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? சுஸ்மிதா சென். ஒலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார் தெரியுமா? கர்ணம் மல் மல்லேஸ்வரி. ஐநாவில் முதல் இந்திய பெண் தூதர் யார் தெரியுமா? விஜயலட்சுமி பண்டிட். முதல் பெண் மத்திய அமைச்சர் யார் தெரியுமா? ராஜகுமாரி அம்ரிதா கவுர். முதல் பெண் மாநில முதல்வர் யார் தெரியுமா? உத்தரப்பிரதேசத்தில் சுஜிதா கிரிபாலானி. எவரெஸ்ட் சிகரத்தை இரண்டு முறை ஏறிய உலகின் முதல் பெண் இந்திய பெண் யார் தெரியுமா? சந்தோஷ் யாதவ். பெண்கள் thank you.